நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. சொல்லி பாடுவோம். எத்தனையோ நன்மைகளை. ஆமென். நம்பிக்கையா நல்லா பாடுவோம். கரங்களை தட்டி நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று ஆமென் நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் நன்றி சொல்லாமல் இருக்கவே பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மரண பள்ளத்தாக்கில் பாதுகாத்தீரையா. மீண்டும் மீண்டும் ஜீவன் என்னை வாழ வைத்தீரையா. மீண்டும் ஜீவன் கொடுத்து நீரெல்லை. பாடுவோம், கரங்களை தட்டி ஆமென் ஆமென். நன்றி சொல்லாமல் இருக்கவே பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர், விடுவித்தீர். ஐந்தாம் வசனம், உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாது இருந்தார்கள். ஆமென் சொல்லுங்க. ஸ்தோத்திரம். ஆண்டவர் இப்ப இந்த இந்த கொஞ்ச நேரத்துல ஆண்டவர் அழுத்தமா சொல்ற ஒரு காரியம், வெட்கப்படுகிற ஒரு காரியம். நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை என்பதை ஆண்டவர் சொல்கிறார். அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாதுன்னு சொல்றார் ஆண்டவர். திட நம்பிக்கையாய் மாறி அது விசுவாசமாய் மாறி விசுவாசத்துக்கு தகப்பனாக ஆபிரகாம் மாறினார். அப்ப அதுக்கு ஆரம்பம் நம்பிக்கை என்கிற ஒரு காரியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே நம்ம வாசிக்கிறோம் இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் நான்காம் வசனத்தில், எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்து விடுவித்து. இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற நம்ம எல்லாரும் கர்த்தர் மேல நம்பிக்கையாய் வாழ ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் உதவி செய்வாராக. ஆமென் சொல்வோமா? கர்த்தர் மேல நம்ம நம்பிக்கையா வாழணும். பிதாக்கள்னா யாரை பற்றி வாசிக்கிறோம்? முற்பிதாவாகிய ஆபிரகாம். ஆபிரகாம் ஆண்டவரை நம்பினார். பைபிள் அங்காங்கே சொல்லப்பட்டிருந்தாலும் ரோமர் நான்காம் அதிகாரம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தோரு வசனங்களில் ஆபிரகாமுடைய விசுவாச வாழ்க்கையை பற்றி நம்ம வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப ஆபிரகாம் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்தால் அவர் வெட்கப்பட ஆண்டவர் விடவே இல்லை. நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்போ ஆண்டவர் பிள்ளையா இருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருக்கும்போது எப்படி ஆபிரகாம் ஆண்டவர் வெட்கப்பட விடவில்லையோ வெட்கப்படவில்லையோ அதே போல நானும் வெட்கப்பட மாட்டேங்கிறது தான் வேதம் நமக்கு சொல்லுகிற மிகப்பெரிய ஒரு சத்தியம். ஆமென் சொல்வோமா?